இன்றைய சிந்தனையாக செயலின் வழியே விளைவு என்ற தலைப்பை எடுத்துக்கொள்வோம். பக்தி மார்க்கத்தில் மக்கள் ஆழ்ந்து ஈடுபட்டிருக்கும் போது அவர்களிடம் சொர்க்கம் நரகம் என்ற கருத்துக்களை சான்றோர் பெருமக்கள் வளர்த்தார்கள். ஏனென்று சொன்னால் வாழ்க்கை என்பது அறத்தின் வழியே நடக்க வேண்டும். அறநிலை தவறிய வாழ்க்கை என்பது சமுதாயத்தை அங்கீகரிக்காது, அது பிறருக்கும் தனக்கும் துன்பம் தரும். எனவே பெரியோர்கள் அறிவு நிலையில் உயராத மக்களை எப்படி நல்வழிப்படுத்துவது என்று யோசித்த போது கண்ட உண்மைதான், கண்ட வழிமுறைதான் சொர்க்கம் நரகம் என்ற கருத்தாகும். இதன் மூலம் சொர்க்கம் என்ற ஆசை காட்டி அவர்களை நல்லதை செய்ய வைத்தார்கள். இன்ன இன்ன நன்மைகளை செய்தால் ஒருவர் இறந்த பிறகு சொர்க்கம் செல்லலாம், அங்கே அவருக்கு விரும்பிய மகிழ்வான வாழ்க்கையை வாழ முடியும், சிறந்ததெல்லாம் கிடைக்கும், சிறந்த உணவு கிடைக்கும், சிறந்த உடை கிடைக்கும், அனைத்து புலன் இன்பங்களையும் அனுபவிக்கலாம் என்று ஆசை வார்த்தைகளை சொல்லி அவர்களை நல்லவற்றின் பக்கம் திருப்பினார்கள். அதே போல ஒருவன் பாவச்ச வேலை செய்தால் அவன் நரகத்துக்கு செல்வான், அங்கே அவனுக்கு மிக கொடிய தண்டனைகள் கிடைக்கும், கொதிக்கும் எண்ணெயில் அவனை அமிழ்த்துவார்கள், தீயில் வாட்டுவார்கள் என்றெல்லாம் பயமுறுத்துவதன் மூலம் ஒருவனை கெட்ட செயலை செய்யாமல் தடுத்தார்கள். ஆக சொர்க்கம் என்பது ஆசை காட்டி நல்லதை செய்ய வைப்பதற்கும், நரகம் என்பது பயமுறுத்தி தீயவற்றை செய்யாமல் தடுப்பதற்கும் பயன்பட்டது. இன்றைக்கு அறிவு உயர்ந்த நிலை, இயற்கையின் தத்துவத்தை புரிந்து கொண்டவர் செயலுக்கு தக்க விளைவு உண்டு என்று உணர்ந்து கொள்வார்கள். அறத்தின் வழி நின்று வாழும்போது நான் அனுபவிக்கும் இன்பமே சொர்க்கம். சொர்க்கம் வெளியில் இல்லை, இவ்வுலக வாழ்க்கையே நாம் சொர்க்கமாக மாற்ற முடியும். அன்பு, கருணை, மன்னிப்பு என்ற குணத்தோடு வாழ்கிற போது, நல்லதை செய்கிற போது நம் வாழ்க்கையின் நன்மையே விளையும். அந்த உலகம் சொர்க்கமாக மாறும். அறந்தவறி வாழும் போது நாம் இந்த வாழ்க்கையில் அனுபவிக்கும் துன்பமே நரகம். செயலுக்கு தக்க விளைவு உண்டு என்பவர் வேதாத்ரி மகரிஷி அவர். ஒரு பாடலிலே தப்பு கணக்கிட்டு தான் ஒன்றை எதிர்பார்த்தால் ஒப்புமோ இயற்கை விதி, ஒழுங்கமைப்புக்கு ஏற்றபடி அப்போதைக்கு அப்போதே அளிக்கும் சரிவிளைவை எப்போதும் துன்புற்று இடர்படுவார் இதை உணரார். இதுதான் மகரிஷி குறிப்பிடக்கூடிய செயலுக்கு தக்க விளைவு உண்டு என்பதுதான் தெய்வ நீதி. உலகத்தில் பல நீதிகள் இருக்கிறது, ஆனால் நம்மால் மாற்ற முடியாத ஒரே நீதி தெய்வ நீதிதான். வாத திறமையினால் சட்டத்தின் நீதியிலிருந்து கூட ஒருவர் தப்பித்துக் கொள்ளலாம், ஆனால் தெய்வத்தின் நீதியிலிருந்து தவறு செய்தவர்கள் தப்ப இயலவே இயலாது. செயல் விளைவு தத்துவமே இறைநீதி என்கிறார் வேதாத்ரி. இயற்கையினுடைய மிகப்பெரிய பிரிக்க இயலாத மூன்று தன்மைகள் என்றால் அது தன்மை, துல்லியம், இயக்க ஒழுங்கு என்பார்கள். ஆங்கிலத்திலே பேட்டர்ன், பிரிசிசன், ரெகுலாரிட்டி என்று அழைப்பார். பேட்டர்ன் தன்மை என்றால் என்ன? ஒவ்வொன்றும் ஒரு தன்மை உடையது.
உதாரணமாக நீங்க ரோஜா பூ எடுத்துக்கொண்டால் அதனுடைய தன்மை ஒன்று, தாமரை பூக்கு வேறொரு தன்மை, மல்லிகைக்கு மற்றொரு தன்மை. அதைத்தான் நாம் தன்மை என்கின்றோம். அது இயற்கையாக அமைந்தது, மாறுபாடு இல்லாதது. துல்லியம் என்பது இன்னொரு இயற்கையின் செயல். பிரபஞ்சத்தில் கோடான கோடி கோள்கள் சுழன்று வருகின்றன. அவை ஒன்றுடன் ஒன்று மோதாமல் சுற்றி வருவதை பார்க்கிறோம். இதற்கு காரணம் என்ன? அவற்றில் இருக்கக்கூடிய துல்லியம். இந்த பூமி சூரியனை சுற்றி வருவதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய நாட்கள் எவ்வளவு என்று கணக்கிட்டிருக்கிறார். 365 நாட்கள் 6 மணி நேரம் 9 நிமிடம் 52 செகண்ட். இந்த 365 நாட்கள் 6 மணி நேரம் 9 நிமிடம் 52 செகண்ட் என்பதில் ஒரு செகண்ட் முன்னே போவதில்லை, ஒரு செகண்ட் குறைவதும் இல்லை. இதுதான் இயற்கையில் இருக்கக்கூடிய ஒரு துல்லியத்தை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த பூமி சூரியனை சுற்றி வருவது என்பது நம் அனைவருக்கும் தெரியும். இந்த பூமி நேராக சுற்றுவதில்லை, 23.5 டிகிரி சாய்வாக சுற்றுகிறது. இதன் காரணமாகத்தான் இன்றைக்கு பருவ காலங்கள் வருகிறது. இல்லை என்றால் பருவ காலங்கள் இருக்காது. இதை செய்வது யார்? அதுதான் இயற்கை, தெய்வம், இறைநிலை. கருவில் இருக்கும் குழந்தைக்கு உணவளிக்கும் இயற்கை குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தைக்கு பாலாக உணவை தயாராக வைத்திருக்கிறது. இப்படிப்பட்ட இயற்கை துல்லியமானது. அப்போ நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு செய்திதான் என்ன என்றால், துல்லியமான இயற்கை நாம் ஒரு தவறு செய்தால் அந்த தவறுக்கு உரிய தண்டனையை, விளைவை எப்படி தராமல் போகும்? அதே போல நாம் ஒரு நல்ல செயலை செய்தால் அதற்குரிய நல்ல விளைவை எப்படி தராமல் போகும்? வந்தே தீரும். இந்த உண்மையை நாம் உணர்ந்து கொண்டு செயல்படுகிற போது வாழ்க்கை வளமாகும். செயலிலே விளைவாக தெய்வ ஒழுங்கமைப்பிருக்க பயனென்ன தவறிழைத்து பின் பரமனை வேண்டுவதால் என்கிறார் வேதாத்ரி மகரிஷி அவர்கள். செயல்விளைவு தத்துவத்தை நாம் இறைநீதி என்ற கருத்தாக்கத்தில் விளங்கிக் கொள்கிற போது நம்மால் நம்முடைய செயல்களை ஒழுங்குபடுத்திக் கொள்ள முடியும். இறைநீதி எவ்வாறு செயல்படுகிறது என்பதை நம்முடைய வாழ்க்கையை கூர்ந்து நோக்குகிற போது, ஆராய்கிற போது நம்மால் கண்டுபிடித்து விட முடியும். சிலர் அனுபவிக்கக்கூடிய துன்பங்களுக்கு காரணம் என்ன என்று நீங்கள் ஆராய்ந்தால் கூட அவர்கள் செய்த செயல்தான் ஒரு காரணமாக இருக்கும். நாம் ஒன்றை பெறுகிறோம் என்றால் அதற்கு உரிய ஒன்றை தர வேண்டும். இது இயற்கை நீதி. இந்த செயல் விளைவு தத்துவத்தை உணர்ந்து கொண்டால் நாம் செய்யக்கூடிய செயலில் ஒரு ஒழுங்கும் ஒரு நேர்மையும் ஒரு அற உணர்வும் வந்துவிடும். உதாரணமாக நாம் ஊதியம் பெறுகிறோம் என்றால் நான் உழைப்பை தருகிறோம், அதற்கு ஈடாக ஊதியத்தை தருகிறார்கள். இந்த உண்மையை உணர்ந்து கொள்கிற போது நாம் தருவதற்கு ஈடாக பெறுகிறோம். ஆனால் சரியாக உழைக்காமலே ஊதியம் பெறுகிற போது அங்கே இறை நீதிக்கு முரண்பாடு வருகிறது. அப்படி பெற்ற ஊதியம் முறையற்ற வழியிலே தேவையற்ற செலவுகளாக கழிக்கப்படுகிறது என்பதை நாம் கண்டுபிடிக்க முடியும். மகரிஷி அவர்கள் இறைநீதி என்ற செயல்விளைவு தத்துவத்தை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள். எங்கும் எல்லா பொருட்களாகவும் பொருட்களோடு நிறைந்து எங்கும் எல்லா வகையான ஆற்றல்களாகவும் இயங்கிக் கொண்டிருப்பது எது? அழுத்தம் என்னும் எல்லையற்ற இறையாற்றலேதான். அந்த இறைவெளியாக இருந்து கொண்டு தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் பேராற்றலாக விளங்குவதுதான் ஆதிசக்தி என்னும் இறையாற்றல். இம்மாற்றத்தால் தான் எந்த இடத்திலும் எந்த உருவத்திலும் அதற்கு ஏற்றவாறு இயற்கை சீர்மையோடு செயலாற்றி வருகிறது. தோற்றப் பொருள்களில் இவ்வாற்றல் வடிவம், துல்லியம், இயக்க ஒழுங்கு என்று மூன்றிணைப்பு சீர்மையாக இயங்குகிறது என்பதை பார்த்தோம். கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் ஆகிய 5 புலன்களும் கை, கால், வாய், குதம், பால்குறி என்ற 5 தொழில் கருவிகளும் அமைந்துள்ள மனிதனிடத்தில் இறைநிலை முதலாக மனித மனம் வரையில் நடைபெற்ற பரிணாம சீர்மையை உணர்ந்து கொள்ளும் மனமாக இறையாற்றல் முழுமை பெற்று இயங்குகிறது. ஆராய்ந்து தெளியும் இடத்தில் எல்லையற்ற அருட்பேராற்றலான இறையாற்றலைதான் தனது பரிணாம சிறப்பிலே மன ஆற்றலாகவும் செயல்புரிகின்றது என்பதை உணர முடியும். இறையாற்றலோ எல்லையற்ற இறைவெளியாக இருந்து கொண்டே அதனுள் அடங்கியுள்ள ஒவ்வொரு பொருளிலும் அதனதன் தன்மைக்கேற்பவும் அளவிற்கேற்பவும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. மன ஆற்றலோ ஜீவ இன உடலில் மையம் வைத்து கொண்டு எந்த பொருளோடு தொடர்பு கொள்கிறதோ அந்தந்த அளவில் விரிந்தும் சுருங்கியும் எல்லை கட்டி கொண்டும் இயங்குகிறது.
இறையாற்றல் பருமன், விரைவு, காலம், தொலைவு என்ற நான்கு கணக்குகளுக்கு உட்படாதது. மன ஆற்றலோ எப்போதும் இறைநிலையை உணர்ந்து அதனோடு இறந்திருக்கும் காலம் தவிர மற்ற காலங்களில் பருமன், விரைவு, காலம், தொலைவு என்ற கணக்கில்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இத்துடன் மனதுக்கு இன்னொரு வியக்கத்தக்க இயல்பு உண்டு. எப்பொருளை நினைத்தாலும் அதை போலவே வடிவத்தாலும் குணத்தாலும் மாற்றம் பெறக்கூடிய வல்லமை பெற்றது அது. இதைத்தான் மகரிஷி அவர்கள் கவிதையிலே சொல்லுவார்கள், எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைத்தால் அப்பொருளின் தன்மையது நினைப்போர் ஆற்றல் அறிவிலும் உடலிலும் மாற்றம் காணும். இப்பெருமை இயல்புக்க நியதியாகும். எவர் ஒருவர் குருவை மதித்து ஒழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். பேரியக்க மண்டலம் முழுவதும் இறையாற்றலின் பரிணாம வடிவங்களும் இயக்கச் சிறப்புகளுமே இருக்கின்றன. மன ஆற்றலோ இறையாற்றலின் விளைவுகளில் ஒரு சிறு பகுதியேதான். ஆயினும் மன ஆற்றலுக்கு ஒரு தனி மதிப்பும் சிறப்பும் உண்டு. இறையாற்றலின் பரிணாமம், இயல்பூக்கம், கூர்தலம் என்ற மூன்று சிறப்பியல்புகளையும் இன்பம், துன்பம், அமைதி, பேரின்பம் என்ற நான்கு நிலைகளால் உணர்ந்து ரசிக்க வல்லது மனம். மேலும் இறையாற்றலினுடைய சிறப்புகளை, விளைவுகளை தனது விருப்பத்திற்கு ஏற்ப தனது உடற்கருவிகளின் ஆற்றலுக்கு உட்பட்டு இயக்க மாற்றம் செய்து தூய்க்கும் வல்லமையும் உண்டு. இத்தகைய சிறப்பு வாய்ந்த மனம் இறையாற்றலின் இயக்கச் சீர்மையினை உணர்ந்து அதற்கு முரண்படாத முறையிலே தனது விளைவுகளை தூய்க்கும் போது மனம் மற்றும் உடல் என்ற இரண்டுக்குமே பொருத்தமாக அமையும் உணர்வுகள் உண்டாகும். இறையாற்றலின் தன்மையையும் சிறப்புகளையும் அறியாமலோ அலட்சியம் செய்தோ உணர்ச்சி வயத்தாலோ தன்முனைப்பு கொண்டு அளவு மீறி முறைமாறி மன ஆற்றல் செயல்புரியும் போது அச்செயலுக்கேற்ப விளைவு ஏற்படும். துல்லியமான விளைவுகள் தான் செயல் விளைவு. அதுதான் இறைநீதி. சிறிதளவும் தவறாமலும் பிழையில்லாமலும் அன்பும் கருணையுமே இயல்பாக அமைந்துள்ள இறைநிலையானது ஜீவன்களிலிருந்து எழும் செயல்களுக்கு தக்கபடி அளிக்கின்ற இவ்விளைவுதான் கூர்தலறம் என்ற மொழி வழியே தமிழில் கூறப்படுகிறது. இதுவே இறைநீதி என்று உணர்ந்து நம்முடைய செயல்களை ஒழுங்குபடுத்தி கொண்டு இறைநீதியின்படி வாழ்வோம். வாழ்க வளமுடன்.